அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இது ஒரு வீடியோவில் இன்னும் ஒரு முக்கியமான செய்தியோட தான் உங்களை நான் சந்திக்கிறேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போறது இப்போ உலகளாவிய ரீதியில ஒரு சோக அலையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு அதிர்ச்சிகரமான ஒரு சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்குது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியாவினுடைய அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டன் நோக்கி பயணித்த ஒரு விமானம் இப்போ விபத்துக்குள்ளாக்கி கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட உயிரிழப்புகள் வந்து இப்போ வரைக்கும் பதிவாயிருக்குது. இந்த விமான விபத்து ஏற்படுவதற்கான காரணம் என்ன, இந்த விமான விபத்து எங்க ஏற்பட்டிருக்குது, எதனால ஏற்பட்டிருக்குது, இந்த விமான விபத்துல இதுவரைக்கும் எத்தனை நபர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க, இப்படிங்கிற பல்வேறான முக்கியமான செய்திகளை வந்து இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். எனவே வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அப்பதான் நான் போடக்கூடிய எல்லா தகவல்களும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உலகளாவிய ரீதியில இப்போ பெரும் சோக அலையை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு செய்தியாக பார்க்கப்படுறது, ஒரு சம்பவமாக பார்க்கப்படுறது வந்து இந்தியாவினுடைய அகமதாபாத் பகுதியில ஏற்பட்ட ஒரு விமான விபத்து தொடர்பாக. இந்த விமான விபத்து வந்து சரியாக இலங்கை இந்திய நேரப்படி 1:30 மணி அளவு அல்லது 1:30 31 மணி அளவுல வந்து இடம்பெற்றிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இந்த விமானம் வந்து இந்தியன் ஏர்லைன்ஸ்க்கு சொந்தமான ஒரு விமானமாக பார்க்கப்படுது. இதனுடைய குறியீடு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த விமானத்துக்கு வைக்கப்பட்ட பெயர் வந்து AI 170 விமானம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விமான விபத்து வந்து சரியாக வந்து இலங்கை இந்திய நேரப்படி 1:30 அதற்கு இடைப்பட்ட ஒரு சில நிமிடங்கள்ல இடம்பெற்றிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. குறிப்பாக வந்து இந்த விமானம் வந்து இந்தியாவினுடைய அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து லண்டன் நோக்கி தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சில நிமிடங்கள், அதாவது 5லிருந்து ஒரு 6, 7, 8 நிமிடங்களுக்குள்ள தான் வந்து இந்த விபத்து வந்து ஏற்பட்டிருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. கிட்டத்தட்ட விமான நிலையத்திலிருந்து தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்த இந்த விமானம் வந்து லண்டன் நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்துல அங்க இருக்கக்கூடிய ஒரு மெடிக்கல் இன்ஸ்டிடியூட் அல்லது மெடிக்கல் கட்டிட தொகுதியில மோதி வந்து இந்த விபத்து வந்து ஏற்பட்டிருக்குது. குறிப்பாக இந்த பார்க்கக்கூடிய மிக முக்கியமான காணொலிகள்ல வந்து இந்த விமானம் தரையிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு குறிப்பிட்ட உயரத்துல தான் வந்து பறந்திருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இன்னும் அது தொடர்பான உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் இதுவரைக்கும் வராத நிலையில இந்த விமானம் வந்து அகமதாபாத் விமான நிலையத்திலிருந்து குறிப்பிட்ட தூரம் செல்கின்ற சந்தர்ப்பத்துல ஒரு 5 தொடக்கம் 6 நிமிடங்களுக்குள்ள ஏற்பட்ட விபத்துல வந்து அங்க இருக்கக்கூடிய அந்த இன்ஸ்டிடியூட்ல மோதி அதே இடத்துல வெடித்து சிதறி இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. இது தொடர்பான காணொலிகளை வந்து சமூக வலைதளங்கள்ல நம்மளால பார்க்கக்கூடியதாக இருந்தாலும் இந்த விமானத்துல வந்து கிட்டத்தட்ட இதுவரைக்கும் வந்து 270 பயணிகள் பயணித்திருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. ஆனால் இதுவரைக்கும் உறுதிப்படுத்தப்பட்ட உத்தியோகபூர்வ தகவல்கள் வெளிவராத நிலையில இந்த விபத்துல வந்து கிட்டத்தட்ட அதாவது இந்தியாவை சேர்ந்தவர்கள், வெளிநாட்டை சேர்ந்த பலர் வந்து இருந்திருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அது மாத்திரம் இல்லாம இந்த விமானம் வந்து மோதிய அந்த கட்டிட தொகுதிக்குள்ள இருந்த மருத்துவ மாணவர்கள், மருத்துவ ஆசிரியர்கள் வந்து உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா இதுவரைக்கும் எத்தனை நபர்கள், அதாவது 100க்கும் மேற்பட்ட நபர்கள் உயிரிழந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்ட நிலையில இதுவரைக்கும் வந்து உத்தியோகபூர்வமாக எத்தனை நபர்கள் உயிரிழந்திருக்காங்க அப்படிங்கிற தகவல்கள் வந்து இன்னும் வெளிவராத நிலையில இப்போ மீட்பு பணிகள் வந்து தொடர்ந்து கொண்டிருக்கிறத நம்மளால பார்க்கக்கூடியதா இருக்குது. அது மாத்திரம் இல்லாம இந்த விமானம் வந்து எதனால விபத்து ஏற்பட்டிருக்குது அப்படிங்கிறத தேடி பார்க்கிற சந்தர்ப்பத்துல இதுவரைக்கும் அது தொடர்பான தகவல்களும் வெளிவரல. குறிப்பாக வந்து இது வந்து தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக ஏற்பட்டிருக்கலாம், அல்லது இந்த விமானத்தை செலுத்தி கொண்டு போன பைலட்டினுடைய கவனக்குறைவினால ஏற்பட்டிருக்கலாம், அல்லது தொழில்நுட்ப கோளாறுகள் இல்லாம வேற ஏதாவது ஒரு விடயங்கள்னால வந்து இந்த சம்பவம் வந்து ஏற்பட்டிருக்கலாம், அல்லது வானிலையில ஏதாவது காலநிலையில மாற்றம் காரணமாக இந்த சம்பவம் வந்து ஏற்பட்டிருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுதே தவிர இன்னும் உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் வந்து வெளிவராம இருக்குது. அது மாத்திரம் இல்லாம இந்த விமான விபத்துல இப்போது உயிரிழந்தவர்களுடைய சடலங்கள் வந்து மீட்கப்பட்டிருக்கிற நிலையில இதுல வந்து உயிரிழந்தவர்களை அதே போன்ற இந்த சம்பவத்துல பாதிக்கப்பட்டவர்கள் வந்து, அதாவது உயிரிழந்தவர்கள் இல்லாம உடற்காயங்களுக்கு உட்பட்டவர்கள் வந்து அகமதாபாத் பகுதியில் இருக்கக்கூடிய வைத்தியசாலைகள்ல மீட்கப்பட்டு அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கான சிகிச்சைகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் வந்து சொல்லப்படுது. அது மாத்திரம் இல்லாம இந்த விமானம் விபத்து வந்து இப்போ நான் உலகளாவிய ரீதியில அதிக அளவுல பேசு பொருளாக மாறிக்கிறதாக வந்து பார்க்கப்படுது. அது மாத்திரம் இல்லாம நான் ஏற்கனவே சொன்னது போல 270க்கும் மேற்பட்ட பயணிகள் இந்த விமானத்துல பயணம் சென்றிருக்கிற சந்தர்ப்பத்துல எந்தெந்த நாட்டை சேர்ந்தவர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் வந்து இந்த விமானத்துல பயணம் செய்தவர்களுடைய உத்தியோகபூர்வமான தகவல்கள் வெளிவருகின்ற சந்தர்ப்பத்துல தான் உயிரிழந்தவர்களுடைய சடலங்கள் வந்து எந்தெந்த நாட்டுக்கு சொந்தமானவர்கள், யார் யார் உயிரிழந்திருக்கிறான் அப்படிங்கிறத வந்து அடையாளப்படுத்தலாம் அப்படிங்கறத வந்து சொல்றாங்க. எனவே இந்த விடயம் தொடர்பாக வந்து ஏர்லைன்ஸ் விமான நிலையம் வந்து தங்களுடைய உத்தியோகபூர்வமான பக்கத்துல வந்து தங்களுடைய ஆழ்ந்த இரங்கலை தெரிவிக்கிறதோட இது தொடர்பாக வந்து இப்போது விசாரணைகளை ஆரம்பித்திருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. எது எப்படியாக இருந்தாலும் இப்போ நாடளாவிய ரீதியில உலகளாவிய ரீதியில ஒரு அதிக அளவுல வந்து பேசு பொருளாக மாறி இருக்கின்ற ஒரு அதிர்ச்சிக்குள்ளாகக்கூடிய ஒரு சம்பவமாக வந்து இந்த விமான விபத்து வந்து பார்க்கப்படுது. எனவே நாங்க பொறுத்து வந்து பார்க்கலாம் இந்த விமான விபத்து தொடர்பாக வந்து இனி வரக்கூடிய மணித்தியாலங்கள் அல்ல இனி வரக்கூடிய நாட்கள்ல வந்து எப்படியான உத்தியோகபூர்வமான தகவல்கள் வந்து வெளிவர போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். எனவே நம்ம இந்த யூடியூப் உறவுகள் சார்பாக இந்த காணொலிகள் பார்க்கின்ற சார்பாக வந்து உயிரிழந்தவர்களுடைய ஆத்மா சாந்திக்காக ஒரு நிமிடம் வந்து நீங்க பிரார்த்தனை செய்யறதோட தொடர்ந்து என்னுடைய யூடியூப் தளத்தோட இணைந்திருங்க. இன்னும் முக்கியமான தகவல்களை வந்து உங்களுக்கு உடனுக்குடன் கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே இப்போதான் நீங்க என்னுடைய யூடியூப் சேனல் பக்கம் நீங்க புதுசா வாரீங்கன்னா தான் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இன்னும் ஒரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவதாரும் நன்றி, வணக்கம்.